முதலீடுகள்லாம் சாதாரணமா கிடைச்சிடும் முதலமைச்சர் கேட்ட என்பதற்காக மட்டும் யாரும் முதலீடு செய்ய வர மாட்டாங்க முதலீடுகள் செய்யறதுக்கு முன்ன அந்த மாநிலத்துடைய கொள்கைகள் என்ன மனிதவள திறன் உள்கட்டமைப்புகள் சட்டம் ஒழுங்கு நிர்வாகத்திறன் மற்றும் நீண்டகால நிலைத்தன்மை போன்ற அனைத்தையும் ஆய்வு தங்கள் வணிக நோக்கங்களுக்கு மிகவும் பொருத்தமான இடத்தை தான் நீங்க தேர்வு செய்வீங்க அப்படி தேர்வு செய்யறப்போ தான் உங்க மனசுக்குள்ள இருக்குன்னு அதை நான் கேட்குற அளவுக்கு முதல் பெயரா நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்கிறதில் நான் பெருமைப்படுறேன் மதுரைக்கு இன்னொரு பெயர் இருக்கு அது என்னன்னு தெரியுமா பூங்கா நகரம் ஆனால் அதை அப்படி சொல்றதை விட எப்போதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய நகரம்னு தான் சொல்லணும் வைகநிதி பாயும் மண் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கலை அழகுக்கு நிகரானது எதுவும் இல்லை இங்க மல்லிகை மணக்கம் நள்ளிரவுல இட்லி ஆவி பறக்கும் சுங்குடி சேலைகள் கைவினைப் பொருட்கள் எல்லாரையும் ஈர்க்கும் மதுரையை ஒட்டி ஆற்றங்கரையில் அமைந்த கீழடியில் தமிழர்களுடைய நாகரிகம் எந்த அளவுக்கு தொன்மையானது என்பதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் சான்றுகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு இந்தியாவுடைய வரலாற்றிலேயே அந்த சான்றுகள் மாற்றி எழுத வச்சிருக்கு நம்முடைய அறிவார்ந்த மதச்சார்பற்ற வாழ்க்கை முறையும் உலகுக்கு மீண்டும் நினைவுண்டி இருக்கு அதனாலதான் இந்தியாவுடைய வரலாற்றை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி எழுதணும்னு நான் அடிக்கடி சொல்லி வரேன் மதுரை சங்கம் வைத்து தமிழ் நகரம் கோயில் நகரம்னு பேர் ஒட்டி வச்சுக்கிட்டா போதுமா எனக்கு இந்த மதுரை தொழில் நகரமாகவும் புகழ்பெறும் என்பதுதான் என்னுடைய ஆசை லட்சியம் மதுரை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் கே என் நேரு அவர்களே ஏவா வேலவர்களே கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களே தங்கம் அவர்களே பெரிய கருப்பன் அவர்களே ராஜகண்ணப்பன் அவர்களே இந்த மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் மூர்த்தி அவர்களே பழனிவேல் தியாகராஜன் அவர்களே துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று வாழ்ந்திருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேசன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்சா என்கிற முத்துராமலிங்கம் அவர்களே வெங்கடேசன் அவர்களே சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தியாகராஜர் மில்ஸ் மேலாண்மை இயக்குனர் திரு ஹரி தியாகராஜன் அவர்களே முதல்நிலை துணைத் தலைவர் திரு அண்ணா சாய் அவர்களே அரசு செயலாளர்கள் திரு அதுல் ஆனந்த் ஐஏஎஸ் அவர்களே திரு அருண் ராய் ஐஏஎஸ் அவர்களே மேலாண்மை இயக்குநர்கள் திரு தாரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே திரு கணேசன் ஐஏஎஸ் அவர்களே ஆணையர் திரு நிர்மல்ராஜ் ஐஎஸ் அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் ஐஏஎஸ் அவர்களே பல்வேறு நிறுவனங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய நிர்வாகிகளே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த முதலீட்டாளர் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களினுடைய தலைவர்கள் முதலீட்டாளர்கள் அனைவரையும் வருக வருக என நானும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் நாங்க ஆட்சிக்கு வந்தவுடனே நலிவடைந்திருந்த தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறது அவசியம் அவசரம் என்பதை அறிந்து புரிந்து அதற்காக பல்வேறு ஆலோசனைகள் எல்லாம் நாங்கள் நடத்தினோம் அதன் பிறகு வெளிநாடுகள் சென்று முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டு நான் பயணங்களை மேற்கொண்டேன் ஐக்கிய அரபு அமீரகம் சிங்கப்பூர் ஜப்பான் ஸ்பெயின் அமெரிக்கா ஜெர்மனி இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சென்று முதலீட்டாளர்களை எல்லாம் சந்தித்து பேசி அவர்களை தமிழ்நாட்டிலே முதலீடு செய்ய வச்சோம் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி தமிழ்நாடுதான் என்ற நிலையை உருவாக்கினோம் அதனை உறுதிப்படுத்துகிற வகையில் தமிழ்நாட்டின் முக்கிய நகரங்களில் தமிழ்நாடு ரைசிங் என்ற மாநாடுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம் அதன்படி தூத்துக்குடியில ஒசூரில் கோவை நகரங்களில் முதலீட்டாளர் மாநாடை நடத்தணும் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றுரையில் இந்த முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த மாநாட்டின் மூலமாக தொண்ணூத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டு ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு வேலை வாய்ப்பும் உருவாக்கப்படுகிறது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பயணத்தில் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பங்கும் மிக அவசியம் மாநிலம் முழுவதும் சீரான வளர்ச்சி மாவட்டங்கள் தோறும் பரவலான வளர்ச்சின்னு சொன்னதை எங்களுடைய செயல்கள் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறோம் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இதுவரை பதினோரு லட்சத்து எண்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறோம் முப்பத்தி நான்கு லட்சம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உறுதி செய்திருக்கிறோம் இதுக்காக ஒப்பந்தங்கள் போட்டதோட நம்முடைய வேலை முடிஞ்சதுன்னு இல்லைன்னா எல்லா துறைகளையும் தொடர்ச்சியா ஆய்வு செய்கிறத வழக்கமாக நான் வச்சிருக்கிறேன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள்ல எண்பது விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலையும் இந்த அளவு அவுட்புட் காமிச்சது இல்லை நானும் சரி இங்க அமைச்சராக சரி ஒப்பந்தங்கள் எல்லாம் செயல்பாட்டுக்கு வரணும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்போம் அப்படித்தான் நேற்று முன்தினம் வியட்நாமுக்கே போய் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள் மின்சார இருசக்கர வாகனங்கள் மற்றும் மின்சார பேருந்துகள் தயாரிக்கிற வின்பாஸ்ட் தொழிற்சாலையை நம்ம தூத்துக்குடிக்கு கொண்டு வந்திருக்கிறார் முதலீடுகள்லாம் சாதாரணமாக கிடைச்சது முதலமைச்சர் கேட்டார் என்பதற்காக மட்டும் யாரும் முதலீடு செய்ய முன் வர மாட்டாங்க முதலீடுகள் செய்யறதுக்கு முன்ன அந்த மாநிலத்துடைய கொள்கைகள் என்ன மனிதவளத்திறன் உட்கட்டமைப்புகள் சட்டம் ஒழுங்கு நிர்வாகத்திறன் மற்றும் நீண்ட கால நிலைத்தன்மை போன்ற அனைத்தையும் நுணுக்கமா ஆய்வு செஞ்சு தங்கள் வணிக நோக்கங்களுக்கு மிகவும் பொருத்தமான இடத்தை தான் முதலீட்டாளர்களாக நீங்க தேர்வு செய்வீங்க அப்படி தேர்வு செய்யறப்போ தமிழ்நாடு தான் உங்க மனசுக்குள்ள இருக்குன்னு அதை நான் கேட்கிற அளவுக்கு முதல் பெயரா நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்கிறது நான் பெருமைப்படுறேன் எங்க மேல நீங்க வச்சிருக்க கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு முதல்ல நான் நன்றி சொல்றேன் மதுரைக்கு இன்னொரு பெயர் இருக்கு அது என்னன்னு தெரியுமா தூங்கா நகரம் ஆனா அதை அப்படி சொல்றதை விட எப்போதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய நகரம்னு தான் சொல்லணும் வைகனிதை பாயும் மண் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கலை அழகுக்கு நிகரானது எதுவும் இல்லை இங்க மல்லிகை மணக்கம் நள்ளிரவுல இட்லி ஆவி பறக்கும் சுங்குடி சேலைகள் கைவினைப் பொருட்கள் எல்லாரையும் ஈர்க்கும் மதுரையை ஒட்டி ஆற்றங்கரையில் அமைந்த கீழடியில தமிழர்களுடைய நாகரிகம் எந்த அளவுக்கு தொன்மையானது என்பதை உலகத்தை எடுத்து காட்டக்கூடிய வகையில சான்றுகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே அந்த சான்றுகள் மாற்றி எழுத வச்சிருக்கு நம்முடைய அறிவார்ந்த மதச்சார்பற்ற வாழ்க்கை முறையும் உலகுக்கு மீண்டும் நினைவுண்டி இருக்கு அதனாலதான் இந்தியாவுடைய வரலாற்றை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி எழுதணும்னு நான் அடிக்கடி சொல்லி வரேன் மதுரை சங்க வைத்து தமிழ் உள்ளத்த நகரம் கோயில் நகரம்னு பேர் கொட்டு வச்சுக்கிட்டா போதுமா எனக்கு இந்த மதுரை தொழில் நகரமாகவும் புகழ்பெறும் என்பதுதான் என்னுடைய ஆசை லட்சியம் பழைய மதுரையினுடைய மரபு பண்பாடு வரலாற்று சின்னங்கள் போன்றவற்றை பாதுகாக்கிற அதே வேளையில தற்கால தேவைகளுக்கும் எதிர்கால எதிர்ப்பு எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப தானாகவே வளர்ந்து வர்ற மதுரை தொழில் நகரமா மிளிர எல்லா தகுதியும் கொண்ட நகரம் புது புது மாற்றங்களை தக்க வச்சுக்கிற நகரம் என்கிற வகையில் தென் தமிழ்நாட்டினுடைய தகவல் தொழில்நுட்ப மையமாகவும் மதுரை உயர்ந்து வருது டிவிஎஸ் டாஃபே ஜேகே ஃபென்னர் இன்ஃபினிக்ஸ் தியாகராஜர் மில்ஸ் மதுரா கோட்ஸ் அணிவெல் எச் பல்வேறு நிறுவனங்கள் தங்களின் தொழில் திட்டங்களை மதுரையில் நிறுவி இருக்காங்க வேளமால் மருத்துவமனை மீனாட்சி மிஷின் மற்றும் அப்போலோ போன்ற தலை சிறந்த மருத்துவமனைகள் மருத்துவத்துறையில் தனி சாதனை படைச்சிட்டு வருது பெரும் முதலீடுகளை செஞ்சு ஆயிரக்கணக்கானவங்க வேலைவாய்ப்பை வாய்ப்பை ஏற்படுத்தினாங்க மதுரையின் தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்காங்க இங்க சர்வதேச விமான நிலையம் இருக்கு தூத்துக்குடி துறைமுகம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்தியாவோட முக்கிய நகரங்களை இணைக்கிறதுக்கான நெடுஞ்சாலை வசதிகள் இங்க இருக்கு இப்படி சிறப்பான இணைப்பு வசதிகள் உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட வலிமைமிக்க நகரம் தான் இது சிட்கோ தொழிற்பேட்டைகள் வடபழஞ்சி மற்றும் இலங்கை குளம் எல்காட் தொழில்நுட்ப பூங்காக்கள் போன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் வசதிகளால எதிர்காலத்தில் ஒரு பெரிய தொழில்துறை மையமா உருவாகக்கூடிய திறன் மதுரைக்கு இருக்கு மதுரையில உள்ள உயர்கல்வி நிறுவனங்களும் ஏற்கனவே செயல்பட்டு வர தொழில் நிறுவனங்களும் உயர்திறன் பெற்ற மனித வளத்தை உருவாக்குற வலுவான அடித்தளமாக செயல்படுது இங்குள்ள குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வலுவான அடித்தளத்தால பெரிய தொழிற்சாலைகளும் நன்கு பயனடைந்து வருது நம்ம அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல்ல தென் மாவட்டங்களில் தொழில் முன்னேற்றத்தை பெருக்கி மற்ற மாவட்டங்களுக்கு இணைய தொழில் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு முன்னெடுப்புகளை நாங்கள் மேற்கொண்டு வரோம் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசோடு இணைஞ்சு விருதுநகர் மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல பி எம் மித்ரா ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்காவை உருவாக்கி வருது இந்த பூங்கா முழுமையாக செயல்பாட்டை வரும்போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் முதலீட்டாளர்களுக்கு தேவையான அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் இந்த பூங்காவில மேற்கொள்ளப்பட இருக்கு இந்த முன்னெடுப்பு மாநிலத்தின் ஜவுளி உற்பத்தியை அதிநவீனமாக்கி மேம்படுத்தும் விருதுநகரின் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய உந்து சக்தியாக விளங்கும்னு நான் முழுசா நம்புறேன் தேனி மாவட்டத்தில் நானூத்தி இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பொது பொறியியல் பூங்கா மற்றும் மெகா உணவு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இலப்பைக்குடி பகுதியில் நூத்தி எட்டு நூத்தி எட்டு ஏக்கரும் கழனிவாசல் பகுதியில் நூற்றி ரெண்டு ஏக்கரும் தொழில் பூங்கா உருவாக்குவதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு சென்னை கோயம்புத்தூர்ல நிறுவப்பட்ட டைடல் பூங்காக்களின் பெரும் வெற்றியை தொடர்ந்து தகவல் தொழில்நுட்ப சூழலை விரிவுபடுத்துகிற வகையில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை மாநகரங்களிலேயும் டைடல் பூங்காக்களை நிறுவுவதற்காக முடிவெடுத்தோம் மதுரை மாவட்டத்தில் முன்னூற்றி பதினாலு கோடி ரூபாய் மதிப்பிலான டைடல் பூங்கா அமைக்கப்பட்டு வருது மதுரை மாவட்டம் மட்டுமல்ல சிவகங்கை மாவட்டத்திலும் டைடல் நீய பூங்கா நிறுவப்பட்டு வருது விருதுநகர் திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்கள்லையும் டைடல் நிய பூங்காக்கள் நிறுவ திட்டமிட்டிருக்கோம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதிய விமான நிலையத்தை அமைக்கிற முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தூத்துக்குடி ஓசூர் கோயமுத்தூர் நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட முதலீட்டாளர் மாணவர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் உறுதி செய்யப்பட்ட முதலீடு கிடைச்சிருக்கு உறுதி செய்யப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பு வர இருக்கு அந்த வகையில் ஈர்த்திருக்கிறோம் இன்று உறுதியாகி உள்ள முதலீடுகள் கப்பல் கட்டுமானம் தோல் அல்லாத காலனி மின்னணுவியல் உணவு பதப்படுத்தல் போன்ற துறைகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு மிக மிக முக்கியமா மதுரை மேலூர்ல இருநூத்தி எழுவத்தெட்டு புள்ளி ரெண்டு ஆறு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமான சிப்காட் தொழில் பூங்காவுக்கு இன்னைக்கு அடிக்க நாட்டியிருக்கேன் மகளிர் முன்னேற்றத்திற்காக அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் எண்ணற்ற முன்னெடுப்புகளை நம்ம அரசு மேற்கொண்டு வருது நாட்டிலேயே அதிக அளவிலான பெண்கள் தொழிற்சாலைகளில் பணிபுரிகிற மாநிலமாக தமிழ்நாடு யாரும் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கு அதுக்கு வலு சேர்ப்பது போல தைவான் நாட்டை சார்ந்த பே ஹாய் குழுமம் தோல் அல்லாத காலணி உறுப்பு திட்டத்தை மதுரையில் நிறுவ முன் வந்திருக்கு இதன் மூலம் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை கிடைக்க போது அது பெண்களுக்கு சிறிய அளவிலான சிப்பிலிருந்து பெரிய அளவிலான ஷிப் வர எல்லா துறைகளிலையும் தமிழ்நாடு தன்னம்பிக்கையோட தன்னிறைவு பெற்று நிமிர்ந்து இருக்கிற காலமா திராவிட மாடல் ஆட்சி காலம் அமைஞ்சிருக்கு இன்றைய தினம் உண்டாய் நிறுவனமும் தன்னுடைய கப்பல் கட்டுமான திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு கப்பல் கட்டுமான துறையில் தமிழ்நாட்டை முன்னிலைப்படுத்துகிற இந்த முதலீடு மற்ற மாநிலங்களை ஊக்குவிக்கிறதோட உதிரிபாகல் உற்பத்தி நிறுவனங்களையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும் ஹுண்டாய் மோட்டார்ஸ் நிறுவனம் தமிழ்நாட்டின் வாகன துறையில் எத்தகைய வளர்ச்சி ஏற்படுத்துச்சோ அதே போல ஹுண்டாய் நிறுவனத்தின் கப்பல் கட்டுமான நிறுவனமும் பெரும் வளர்ச்சியை உறுதியாக ஏற்படுத்தும் எஸ்எஃப்ஓ டெக்னாலஜிஸ் நிறுவனம் பொறியியல் மின்னவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்திரிவுகளில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கு இந்த நிறுவனம் மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான விரிவாக்க திட்டத்தை தேனியில் மேற்கொள்ள இருக்குது அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று மேற்கொள்ளப்படுது இப்படிப்பட்ட உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களை தமிழ்நாட்டை கொண்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தென் மாவட்டங்களில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் பயோ எனர்ஜி துறையில் பதினோராயிரம் கோடி ரூபாயை முதலீடு செஞ்சிருக்கு இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு கீழடின் பாரம்பரியத்திலிருந்து இன்றைய நாகரிகம் வர தன்னை தகவமைத்துக் கொண்டுள்ள இந்த மண் மனித நாகரிகத்தின் தளராத வளர்ச்சியை தன்னகத்தை தாங்கி நிற்கிறது இந்த அனுபவங்களின் அடித்தளத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் அந்த மக்கள் தொகையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்கம் டிடிசிபி தயாரித்துள்ள முதுரை மாஸ்டர் பிளான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த புதிய நகர்ப்புற வடிவமைப்பை கொண்டிருக்கு விளையாட்டு பொம்மைகள் உற்பத்திகளை தமிழ்நாட்டை முன்னணி மையமாக மேம்படுத்தவும் விளாச்சாரை அம்பாசமுத்திரம் போன்ற பகுதிகளை சேர்ந்த கலைஞர்களை பாரம்பரிய பொம்மை தயாரிப்பு திறனை உயர்த்தவும் அவளுக்கு புதிய சந்தமைப்பு வடிவமைப்பை மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை உருவாக்குகிற இன்றைய தினம் தமிழ்நாடு பொம்மை உற்பத்தி கொள்கையை வெளியிடுறதுல நான் பெருமை அடைகிறேன் தொழில் மற்றும் கல்வித்துறை சேர்ந்து அறிவு பொருளாதாரம் உருவாகணும் தான் தமிழ்நாடு பல்கலைக்கழக ஆராய்ச்சி பூங்கா அறக்கட்டளை புதுமையை வரவேற்கும் மதுரை மண்டலத்தில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் மற்றும் அந்த பகுதியில் முக்கிய நிறுவனங்களோடு இணைந்து பதிமூணு கோடி ரூபாய் தொடக்க முதலீட்டில் பல்கலைக்கழக ஆராய்ச்சி பூங்காவுக்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டிருக்கு இந்த நிறுவனம் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்தோட பயன்பாட்டு ஆராய்ச்சி திட்டங்களுக்கு நிதி அளிக்குது இந்த திட்டங்களுக்கான முதல் தவணையாக எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆராய்ச்சியாளர்களின் நிகழ்ச்சியில் நான் வழங்கி இருக்கிறேன் தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உயர்த்தும் குறிக்கோளோடு நாங்கள் பணியா பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த பயணத்தில் முதலீட்டாளர்களின் பங்கு மிக மிக அவசியம் மிக மிக முக்கியமானது இந்த தருணத்தில் தமிழ்நாட்டில் முதலீடுகளை விரிவாக்க திட்டங்கள் மேற்கொண்ட அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த மேடையில் தெரிவிச்சுக்கிறேன் உங்க ஆதரவு தொடரணும் உங்க வருங்கால திட்டங்கள் எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் நீங்கள் மேற்கொள்ளணும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட நிறுவனங்களுக்கு வாழ்த்துக்கள் இணைந்து வளருவோம் இணையற்ற வளர்ச்சியை பெறுவோம் நன்றி வணக்கம்